ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சொற்களின் மிகுதியால் பாவமில்லாமற்போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான்.
நம்முடைய பேச்சுகளிலே மிகவும் கவனமாய் காணப்பட வேண்டும். சாதாரணமான நேரங்களில் நம்முடைய வார்த்தைகளும் உணர்ச்சி வசப்படுகிற போது நம்முடைய வார்த்தைகளும் வித்தியாசம் உள்ளவைகளாக வெளிப்படுகிறது. நம்முடைய மனநிலையை பொறுத்து நம்முடைய பேச்சும் அமைந்திருக்கிறது. மிகுதியான பேச்சு பாவத்திலே சென்று முடிகிறது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது என்று வாசிக்க கேட்டோம். பிறரிடத்திலே நாம் பேசுகின்ற பொழுது நம்முடைய வார்த்தைகள் சுருக்கமாக இருக்கட்டும், ஞானம் உள்ளவைகளாய் இருக்கட்டும், புத்தியாய் பேசுகிறது தான் நமக்கு பாதுகாப்பானது. அதுதான் நமக்கு நற்சாட்சியையும் கொண்டு வரும், சிறப்பானதாகவும் காணப்படும். நம்முடைய வார்த்தைகளை குறித்து பிறர் மதிப்பீடு செய்வதற்கு முன்னதாக நாமே மதிப்பீடு செய்வதுதான் ஞானமுள்ள செயல். பேச்சின் முடிவிலே கசப்பு வந்த பிறகு யோசனை செய்வதை விட வாழ்க்கையிலே பேச்சின் மூலம் கசப்பான சூழ்நிலைகளை சந்தித்ததிலிருந்து கற்றுக்கொள்ளுகிற பாடங்களும் நமக்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது. தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான் என்று சொல்லப்படுகிறது. உணர்ச்சி வசப்படுகின்ற பொழுது நாம் உதடுகளை அடக்குவது கடினம். ஆனால் ஞானத்தினாலும் புத்தியினாலும் அது நமக்கு கைகூடும். மூடனுடைய வார்த்தைகள் தான் ஓயாத ஒழுக்கு போல தொடர்ந்து வந்து கொண்டே காணப்படும். ஆனால் ஞானமுள்ளவர்கள் இடத்திற்கு ஏற்றாற்போல் தேவைக்கு தங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். நம்முடைய வார்த்தைகளை குறித்து கவனமாக இருப்போம். எப்பொழுதும் ஞானமுள்ளவர்களாக பேச பழகி கொள்ளுவோம். யாரும் பிறப்பிலே ஞானமுள்ளவர்களாக வருகிறதில்லை. வாழ்க்கையிலே அவரவர் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலிருந்தும் கற்றுக்கொள்ளுகிறார்கள், புத்தியுள்ளவர்களாக மாறுகிறார்கள். நாமும் ஒவ்வொரு காரியங்களிலிருந்தும் கற்றுக்கொண்டு சொற்கள் மிகுதியாகி பாவம் உண்டாகாத அளவுக்கு ஞானமாய் உதடுகளை அடக்கி புத்தியாய் நடந்து கொள்ளுவோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டோ சூழ்நிலைக்கு ஏற்றபடி பேசுகிறவர்களாகவும் காணப்படாமல் புத்தியாய் ஞானமாய் பேசக்கூடிய நல்ல நிதானத்தையும் பொறுமையையும் எங்களுக்கு தாரும். அவசரப்பட்டு பேசாதபடி, உணர்ச்சி வசப்பட்டு பேசாதபடி கட்டுப்பாட்டோடு நாங்கள் நடந்து கொள்ளும்படிக்கு தேவன் எங்களுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அருளும்படியாய் ஜெபிக்கிறோம். பேச வேண்டிய வார்த்தைகளை மாத்திரம் பேசவும் அடக்க வேண்டியவைகளை அடக்கவும் கூடிய நல்ல மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.